நம்ம ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணி 4 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது. அதை செலிப்ரேட் பண்ணுற விஷயமா நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒன் டே ஆஃபர் ப்ரைஸ்க்கு வர 6ஆம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் 6ஆம் தேதி வரையும் எல்லா வண்டியுமே ரீசனான ப்ரைஸில் கொடுக்குறதா சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நேற்று வீடியோவுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இருந்தது. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இது போக இன்றைக்கும் போடுற எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர் ப்ரைஸ் தான் போட போகிறோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸ் தான். எல்லாமே தரமான செடான் கார்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வண்டி இருக்குன்னு வீடியோக்குள்ள ஃபுல்லாக பார்க்கலாம். வணக்கம், STR கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குது. நியர்பை பாலன் ஓம் சக்தி சில்க்ஸ் எல்லாமே இருக்குது. கூகுள் மேப்பில் STR கார்ஸ்னு போட்டால் போதும், நம்ம எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துருங்க. நான் உங்களோட மணிகண்டன் STR கார்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா செடான் கார்ஸ் ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வண்டியாக லான்சர் பார்க்க போகிறோம். 2000 model Lancer, TN 37 local registration, serial number S6390. Tyre point பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸாக கோட் பண்ண போகிறோம். எஃப்சி லைவ்ல இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 1.25 1.5 லேக் கோட் பண்ணிருக்காங்க. ஏன்னா லான்சர் ரொம்ப ரொம்ப ரேரான வெஹிக்கிள். இந்த வண்டியை நான் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வெறும் 98,000 தான், ஃபிக்ஸட் கிடையாது. டெலிவரி சின்ன நெகோஷியல் பண்ணி தரேன். நெக்ஸ்ட் ஒன் ஃபோர்ட் ஃபியஸ்டா. வண்டியோட கண்டிஷன் எதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. டயர் பாயிண்ட் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்கும். இன்டீரியர் பார்க்கலாம், லாக்கில் இருக்குது. செடான் டைப்பில் ஒரு Fiesta 24 to 25 mileage கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,28,000 ரூபா கோட் பண்ணியிருக்கேன், ஃபிக்ஸட் கிடையாது. நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் இன்னொரு ஃபியஸ்டா இருக்குது. 4 அலாய்வில், பிராண்டட் அலாய்வில் போட்டிருக்காங்க. வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. TN 48 registration, 48 M 4845, Bridgestone branded tyre தான் போட்டிருக்காங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்க்கலாம். 2009 மாடல் ஃபியஸ்டா. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. 2,10,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம், ஃபிக்ஸட் கிடையாது. டேரக்ட் கஸ்டமர்கிட்டே பேசி நீங்கள் நெகோஷியல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டியும் தாராளமாக மைலேஜ் 18 to 22 வரைக்கும் கிடைக்கும். நெக்ஸ்ட் ஒன் 2013 model, 14 registration, all new Fiesta, local registration, single owner, FC insurance எல்லாமே லைவ்ல. டீசல் வெஹிக்கிள், டீசலுக்கு மைலேஜ் எதுவுமே தாராளமாக நல்ல ஒரு மைலேஜே கிடைக்கும். 19லேருந்து 20, 22 கொண்டு வரலாம். வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்க்கலாம்.
இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் 3,68,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் நெகோஷியல் பண்ணி கொடுத்துடலாம். Next one Honda City, single owner, proper company service ரெக்கார்டில் ஒரு automatic car, full option V variant இது. வெஹிக்கிளோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நம்பரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரீசனாகவே இருக்கும், 9009. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் இது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. மைலேஜ் இது 16 17 வரைக்கும் கொண்டு வரலாம். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3,48,000 போட்டிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. Next one vehicle Skoda Rapid, 2016 model. தமிழ்நாடு இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியாவிலே தரனாலும் கிடையாது, யாருமே கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸ்க்கு தரப்போகிறேன். ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டியை பண்ணலாங்க, லோன் பண்ணிக்கலாம். 2016 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40% இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. 16 மாடல், ஓப்பன் சேலஞ்சாக சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ்க்கு வண்டி கிடைக்காது. நீங்கள் பொறுமையாக உட்காந்து கூகுளில், ஃபேஸ்புக்கில், ஓஎல்எக்ஸில் எங்கேனாலும் செக் பண்ணி பாருங்கள். கம்பேரிசன் கார்ஸ் 24, ஸ்பென்னி கார்ஸ், யார் கூடனாலும் நீங்கள் கம்பேரிசன் பார்த்தீங்க. வெறும் 4,58,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணித்தரேன். Next one vehicle Volkswagen Vento, 2012 model, ரெண்டு ஓனர், ஹைலைன் வேரியண்ட்டுங்க அது. வண்டியோட இன்டீரியர், டயர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கான்டினென்டல் டயர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க நாலுமே. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. பைக்கோட கண்டிஷன் எதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3,48,000 கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துறேன். வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஷோரூம் வந்து மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணணும்னாலும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். Next one vehicle Honda Amaze. பைக்கோட இன்டீரியர், அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 50% இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்க்கலாம். எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. Second owner. இதுவுமே ஒரு சின்ன டவுன் பேமெண்ட்டில் எடுக்கலாம். கையில் ஒரு 10,000 இருந்தால் போதும், தாராளமாக நீங்கள் லோன் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,48,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். இதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துலாம். Next one Honda City automatic இருக்குது. பைக்கோட கண்டிஷன் எதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆட்டோமேட்டிக்கில் ஒரு ரீசன் பட்ஜெட்டில் நல்ல வண்டி. இன்டீரியர் பாருங்கள். 2009 மாடல், ரெண்டு ஓனர். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கோட ஓவரால் கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 2009 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 3,58,000 தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியல் பண்ணி கொடுத்துடலாம். போட்டிருக்க எல்லா வண்டியுமே ஃபிக்ஸட் கிடையாதுங்க. சின்ன நெகோஷியல் பண்ணியே கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.